ஒருத்தர் விட்டாலும் ஒருத்தர் காப்பாத்திடுறாங்க அப்படின்ற மாதிரி இந்தியா டீம் வந்து வேற லெவல்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் மேட்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா ரிங்கு சிங்கு ஒவ்வொருத்தரும் அடிச்சு அபிஷேக் சர்மா துவம்சம் பண்ணாங்க அப்படின்னா 23 இன்னிங்ஸ்க்கு அப்புறமேட்டு சூரியகுமார் யாதவ் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்முக்கு வந்திருக்காரு, அரை சதம் அடிச்சிருக்காரு. இஷான் கிஷன் நான் என் பிளேஸ் நான் இங்கதான் இருக்கும், எங்கேயுமே போவாதுன்னு சொல்லிட்டு கதவை தட்டிட்டுலாம் கதவை உடச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா உள்ள வந்திருக்காரு. கண்டிப்பா அண்மையிலே இந்தியா T20ல தவிர்க்க முடியாத இடத்துல இருப்பாரு. அவரை டிராப் பண்ணவே முடியாது போல இருக்கு. நியூஸ்ல அந்த அதை டெஸ்ட்ல எங்களை செஞ்சீங்க, ஓடிஐல எங்களை ஒயிட் வாஷ் பண்ணீங்க, இந்த T20 நீங்க மறக்கவே மாட்டீங்கடா அப்படின்ற மாதிரி வேற லெவல் சம்பவம் பண்ணிட்டாங்க. ஒரு நான் கூட நினைச்சேன்னா ஓப்பனிங்லேயே 2 விக்கெட் போகுது, அபிஷேக் சர்மா அடிச்சா மட்டும்தானா, மத்த யாரும் அடிக்க மாட்டாங்களா? இல்ல, அபிஷேக் சர்மா டக் அவுட் ஆனா கூட நாங்களால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து இந்தியா பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப 2-0 அப்படின்ற மாதிரி முன்னிலையில இருக்காங்க. கண்டிப்பா அந்த சீரியஸை வின் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. டாஸ் இன்னைக்கு வந்து அழகாவே ஜெயிச்சாங்க. சீக்கா கூட சொல்லிட்டு இருந்தாரு, இல்ல எனக்கு டாஸ் ஜெயிச்சதே அந்த அளவு ஒண்ணும் இல்லடா டே, அதாவது இது டாஸ் ஜெயிக்காம பேட்டிங் ஃபர்ஸ்ட் எடுத்து 250ன்னு சொல்லிட்டு இது பண்ண இவங்க என்ன எப்படி பண்றானுங்க சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. இது என்ன ஆக போகுது அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு ஒரு உள்ளுக்குள்ள தோணிக்கிட்டே இருந்துச்சு, சேஸ் பண்ணி எனக்கு அடிப்பாங்க, அடுத்த மேட்ச்க்கு வந்து டிக்கெட்டை போடுப்பா அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதே தான் வந்து இன்னைக்கு இந்திய அணியும் பண்ணாங்க. கவுகாத்திக்கு அடுத்து நாங்க போறோம் அப்படின்ற மாதிரி சூப்பரான ஒரு இன்னிங்ஸை வந்து ஆடி கொடுத்தாங்க. அதாவது இன்னைக்கு வந்து ஓப்பனிங் வந்து நியூசிலாந்தை பொறுத்தளவு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்போட அமைஞ்சிச்சு. டெவன் கான்வேவா இருக்கட்டும், டிம் சைஃபர்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டீம்ல இறங்கி இன்னைக்கு வந்து டெபியூ பண்ணாப்ல. அவர் பாத்தீங்கன்னா 24 ரன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெவன் கான்வே ஒரு 19 ரன், கிட்டத்தட்ட ஒரு 40-45 ரன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. அங்க சறுக்க ஆரம்பிச்சுட்டு ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட் எடுத்தாப்ல. அதுக்கப்புறமேட்டு வருண் சக்கரவர்த்தி பாத்தீங்கன்னா டிம் சைஃபர்ட் எடுத்தாப்ல. அதுக்கப்புறமேட்டு ரச்சின் ரவீந்திரா என்னடா T20 ஒரு சரியா ஆட மாட்டேங்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம கூட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தோம் T20 ஃபிட்டா இருப்பாருன்னு சொல்லிட்டு. அவர் கேட்டுருச்சு போல இருக்கு. 4 6 2 4 விட்டு கொளுத்த ஆரம்பிச்சிட்டாரு. 44 ரன் போட்டு வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி அடிச்சிட்டாப்ல. நான் நினைச்சேன் தலைவன் இன்னைக்கு கொண்டு போயிருவான் போல இருக்கு எங்கேயோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா குல்தீப் வந்து கரெக்டா அவர் வந்து கலட்டி எடுத்தாப்ல அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பிலிப்ஸ் அவரால் முடிஞ்ச அளவு ஏதோ தேத்திக்கிட்டு இருந்தாப்ல, 19 ரன் அடிச்சாரு. அவருமே பாத்தீங்கன்னா விக்கெட் ஆகி போயிட்டாப்ல. குல்தீப் வந்து அழகா விக்கெட் எடுத்தாரு. டேரி மிட்செல் நம்மளை என்ன அடி அடிச்சாப்ல இதுல ஓடிஐல. அவர் பாத்தீங்கன்னா அவராலையுமே அடிக்க முடியல. T20க்கு வந்து அந்த அளவுக்கு வந்து செல்ஃப் எடுக்கவே இல்லை. அவர் ஒரு 18 ரன்னுக்கு அவுட்டு. பட் சாம்பன் வந்தாரு, அவர் ஒரு 10 ரன்ல அவுட் ஆகிட்டு போயிட்டாப்ல. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா சாட்னர் நம்பிக்கை நட்சத்திரம். நான் மும்பை இந்தியன்ஸ்ல சத்தியமா அவர் அடிச்சு பார்க்கவே இல்லை. இங்க வந்து இவர் கேப்டனா இருந்த பிறகுதான் நான் அடிச்சே அவரை பாக்குறேன். அவரோட இன்னிங்ஸ் தான் வந்து ஒரு குரூசியல் இன்னிங்ஸாவே இருந்துச்சு. 47 ரன்கள் வந்து பாத்தீங்கன்னா தேத்தி கொடுத்தாரு. 27 பால்ல 6 4 ஒரு 6ஓட பார்த்தீங்கன்னா அரை சதம் போட்டிருக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நின்று வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். கடைசியில ஃபோக்ஸ் அவராலதான் அவன் தான்டா எனக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி 15 ரன்னு 2 4 ஒரு 6 அடிச்சாரு. இருந்தாலும் அதை கூட அடிச்சதை எல்லாத்தையும் 3 மடங்கா வந்து பாத்தீங்கன்னா பவுலிங்ல கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஓவராலா பார்க்கும்போது 208க்கு 6 விக்கெட் இழப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு டஃபஸ்ட் ஸ்கோர் தான். 200 அப்படின்னு வந்தாவே கண்டிப்பா வந்து ஒரு ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். ஏன்னா பாலுக்கு பால் வந்து பாத்தீங்கன்னா ரன்னை வேஸ்ட் பண்ணாம அடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து ஆகும். அதனால என்னைய பொறுத்தவரை இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, என்ன அபிஷேக் வந்து கொளுத்துவாரு, அதுக்கப்புறமேட்டு வேற யாராச்சும் வந்து ஆன்டி கிளைமேக்ஸ் வந்து முடிச்சு விட்டு போயிடும். எனக்கு ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அவன் நினைச்சதை விட வேற மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சஞ்சுவை பத்தி பேசலாம், இது இன்னிங்ஸ் முடிஞ்ச உடனே நான் சஞ்சுவை பத்தி பேசுறேன். அபிஷேக் சர்மா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ரன்ல எனக்கு அவர் அவுட்டா அவர் அவுட்டா அவுட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்துக்கிட்டே இருக்கேன். பாத்தீங்கன்னா டப்பி வந்து அவுட் ஆக்கி விட்டு போயிட்டாரு. அதே மாதிரி மார்க் ஹென்றி, அதை சிஎஸ்கேக்கு ஒரு நல்ல செய்தினே சொல்லலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆக்கி விட்டு போயிட்டாரு சஞ்சு சாம்சனை. அங்கிருந்து என்னப்பா ஒரு ஃபர்ஸ்ட் பவர் பிளேலே வந்து 2 விக்கெட் போகுது அப்படின்னா இன்னும் 1-2 எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா சுருட்டிடலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிருந்திருக்கலாம். எங்க அவர் வந்து தப்பு பண்ணாரு அப்படின்னா சாட்னரை பொறுத்தளவு அழகா தூக்கிட்டு போய் இவர்கிட்ட கொடுத்தாரு, ஃபோக்ஸ் இந்த ஓவரை கொடுத்தாரு. அவரா ஒய்டு ஒய்டா போடுறாப்ல, ஒய்டு போடுறாரு, நோ பால் போடுறாப்ல. அந்த ஒரு ஓவர்ல மட்டும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 24 ரன் வந்து பாத்தீங்கன்னா அவரு கொடுத்திருந்தாரு. அதுலயே முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு அவர் 67 ரன் கொடுத்தாரு. இருந்தாலுமே செகண்ட் திரும்பி வந்து ரொம்ப நேரத்துக்கு அப்புறமேட்டு மேட்ச் கையை விட்டு போயிருச்சுன்னு தெரிஞ்சப்ப திரும்பி வந்து மேட்சை கொடுத்தாங்க, அவர்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ ஒரு 25 ரன், மொத்தமா 2 ஓவர்ல 49 ரன் கொடுத்தாரு. மொத்தமா இன்னைக்கு வந்து 67 ரன்கள் பாத்தீங்கன்னா போக்ஸ் தான் கொடுத்திருந்தாப்ல. அங்க இருந்து டேக் ஆன் வந்து இஷான் கிஷன் பண்ணார். 21 பால்ல 50. இங்கிட்டு அவர் ஒரு 70-80 கிட்ட போற வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 70 கிட்ட போயிட்டார். அது வரைக்கும் இங்கிட்டு வந்து சூரியகுமார் ஆடவே இல்லை. 1 டவுன் கொடுத்து 9 ரன் 8 ரன் அப்படியே தான் நிக்கிறாரு. 15 ரன் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 4 அடிச்சு அப்படியே தான் நிக்கிறாரு. எதுவுமே பண்ணவே இல்லை சூரியகுமார். நீ அடி மாமே, இது உன் காலம் கபிலா, இது உன் காலம் கபிலா, நீ இறங்கி ஆடு கபிலா அப்படின்னு சொல்லிட்டு இஷான் கிஷனுக்கு 76 ரன் விட்டு கொளுத்தி எடுத்துட்டாப்ல. 4 6 11 4 அவுட்டு, வேற லெவல் பிரிச்சுட்டாப்ல. அவர் இருக்க வரைக்கும் டீம் அவ்வளவுதான், 10 ஓவர்ல 12 ஓவர்ல முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சவுதி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சோதி வந்து அவுட் ஆக்கி விட்டாப்ல சோதனை காலமா. அப்புறமேட்டு சூரியகுமார் யாதவும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணி சிவம் துபே இப்பதான் ஆர்டர் எல்லாம் இவங்க கரெக்டா இறக்குற மாதிரி தெரியுது. இந்த இடத்துல மாத்தி மாத்தி இது பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ஒரு பிளே விளையாடுவாங்க ரோலர் கோஸ்டர் மாதிரி. இந்த இடத்துல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா சரி இந்த இடத்துல சிவம் துபே இறக்கி விடுவோம், ஒரு ப்ராக்டிஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு அவர் இறக்கி விட்டாங்க. அவர் பாத்தீங்கன்னா வந்து காட்டு காட்டுன்னு காட்டினாங்க, கடைசி வரைக்கும் முடிச்சு கொடுத்தா. சிக்ஸர் துபே 3 சிக்ஸா அடிச்சாலும் தரமான 100 மீட்டர் சிக்ஸா அடிச்சாப்ல.
இங்கிட்டு சூரியகுமார் என்னையாடா வந்து ஃபார்ம்ல இல்லைங்கிறீங்க, ஒரு வருஷமா 23 இன்னிங்ஸா 50 அடிக்கலைங்கிறீங்க, இன்னைக்கு செலிப்ரேட் கூட பண்ணல, எனக்கு அடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருந்து முடிச்சு கொடுத்தாப்ல. ஒரு 3 தடவை அவருக்கு வந்து கேட்சை வந்து டிராப் பண்ணாங்க. ஒரு கேட்ச் கேப்டன் சாட்னரே வந்து டிராப் பண்ணாங்க. நம்ம மும்பை இந்தியன்ஸ் ஆள் தான், எதுக்கு இவர் கேட்சை பிடிச்சிக்கிட்டுன்னு சொல்லிட்டு விட்டார் போல இருக்கு. 82 ரன்னு 37 பால்ல கிட்டத்தட்ட 200 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருந்தாரு. 4 6 9 ஃபோர்களோட பாத்தீங்கன்னா கொளுத்தி எடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கான பார்ட்னர்ஷிப் வந்து 36 ரன்ல வந்து சிவம் துபே வந்து ஆடி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஓவராலா பார்க்கும்போது 2-0 அப்படின்றதுல வந்து இந்தியா வந்து முன்னிலையில இருக்காங்க. 2 மேட்சா வந்து பாத்தீங்கன்னா சூரியகுமார் நல்லா விளையாடுறாரு. போன மேட்ச் இஷான் கிஷன் நல்லா விளையாடல, இந்த மேட்ச் வந்து கரெக்டான ஃபார்முக்கு வந்து வேற மாதிரி கொளுத்துறாப்புல. எல்லாமே நல்லாவே நடந்துட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா சாம்சனை பொறுத்தளவு ஓப்பனிங்ல தான் அவருக்கு வந்து, ஏன்னா யாரை டிராப் பண்ணிட்டு வந்திருக்காங்க, செல்ல பிள்ளையை டிராப் பண்ணிட்டு அவரை எடுத்துட்டு வந்திருக்காங்க. வேர்ல்டு கப் ஸ்குவாட்லயும் இருக்காரு. ஆல்மோஸ்ட் பல தடைகளை மீறி வந்து பாத்தீங்கன்னா 5வது இடம், 6வது இடம், 12வது இடம்லாம் இறக்குன பிறகு இந்த வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைச்சிச்சு. ஆனா வந்து கொஞ்சம் வந்து செல்ஃப் எடுக்காம கொஞ்சம் ஃபெயிலியர்ல வருது. அடுத்த மேட்ச் இன்னும் ஒரு 3 மேட்ச் இருக்கு. கண்டிப்பா ஒரு கம்பேக் கொடுத்துட்டாரு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா ஓப்பனிங்ல ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ஆடக்கூடிய நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஷான் கிஷன் அவரோட பேக்கப்பை தான் எடுத்துட்டு வந்தாங்க. பாத்தீங்கன்னா திலக் வர்மாக்கு இன்ஜுரினால அவர் ஸ்ட்ரெயிட்டா ஸ்குவாட்ல வந்துட்டாரு. இவர் ஓப்பனிங் வந்துட்டு ஸ்ரேயஸ் ஐயர் அந்த மாதிரி கூட வாய்ப்புகள் கூட அதிகமாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இவரோட பேக்கப்பா தான் இஷான் கிஷன் இருக்காரு. டாப் ஆர்டர்ல விக்கெட் கீப்பரா ஆடக்கூடியவர், செமையாவும் பண்றாரு. ஏன்னா ஜித்தேஷ் சர்மா வந்து டிராப் பண்ணப்ப ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன எப்படி அவரை நீங்க டிராப் பண்ணலாம்னாங்க. ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க, ஓப்பனிங்ல இருக்க சஞ்சு சாம்சங் பேக்கப்பா தான் இஷான் கிஷனை வந்து எடுத்துட்டு வந்தாங்க. கிளைமேக்ஸ்ல முடிக்கக்கூடிய விக்கெட் கீப்பரா இருக்கக்கூடிய ஜித்தேஷ் சர்மா அவங்களுக்கு தேவைப்படலை, அதுதான் துருஜூரலே இருக்காரு. அதனால இவர் பேக்கப்பா எடுத்துட்டு வந்தாங்க. அவர் வந்து உள்ளே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த எல்லா போட்டியிலும் இந்த யங்ஸ்டர் இருப்பாரு அப்படின்னு எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. கண்டிப்பா அந்த சீரியஸ் வந்து இந்தியா வின் பண்றதுக்கான வாய்ப்பு தான் 200% இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்த போட்டியோட என்னை பொறுத்தளவு 25ஆம் தேதியோட முடிச்சு விட்டு போயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். எங்களை யாரா அடிச்சிங்க உங்களை ஒயிட் வாஷ் பண்றோம்டா அப்படின்ற ஒரு முடிவுல தான் இருக்காங்க. வேர்ல்டு கப்புக்கு சரியான ஒரு ஃபார்ம்ல வந்து இந்திய அணி போறாங்க அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்தியாவோட பேட்டிங்கா இருக்கட்டும், பவுலிங்கா இருக்கட்டும், இன்னைக்கு பார்த்த விஷயங்கள் உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.